தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாளாக ஒரு பயங்கரமான ட்ரெண்டிங்காக போயினுக்கிற ஹேஷ்டேக் arrest modi. எதுக்கு modi அரெஸ்ட் பண்ணணும், ஏன் அரெஸ்ட் பண்ணணும், அவர் எதனா போர்க்குற்றம் செஞ்சாரா, இல்லைன்னா ஏதாவது ஜெனோசைட் பண்ணாரா, என்னது கிசு கிசுன்னு பிபிசி ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துன்னு பேசக்கூடாது. பிபிசி ரிப்போர்ட்டே பேன் பண்ணி வச்சாச்சு, பிபிசி ரிப்போர்ட்டே பிளாக் பண்ணியாச்சு. எங்கேருந்துமே உங்களால் இப்போ பார்க்க முடியாது, டவுன்லோட் பண்ண முடியாது. எடிட்டர் ரைட் அப்படிலாம் சொல்ல வரலைங்க, ஜெனோசைட்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு. விஷயம் என்னன்ட்டு வீடியோவை முழுமையாக பாருங்கள், புரியும். ஆஸ்ட்ராசெனகான்ற ஒரு கம்பெனி இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு கோர்ட்டில் போய் தாங்கள் தயாரித்த வேக்சின் ஆனது சைடு எஃபெக்டுகளை உருவாக்கும். இந்த சைடு எஃபெக்ட் என்னன்னு சொன்னால் ரத்தம் உறையிற பிரச்சனையை உருவாக்கும். இந்த ரத்தம் உறையிற பிரச்சனையினால உங்களுக்கு பல்வேறு விதமான உபாதைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை, அந்த மருந்தை தயாரித்து விடும்போதே அவங்க பக்க விளைவுகள் இதெல்லாம் ஏற்படும்னு சொல்லித்தான் வெளியிட்டாங்க. இங்கிலாந்து மாதிரியான ஒரு நாட்டில் நீ என்னதான் சொல்லி வெளியிட்டாலும் அந்த பக்க விளைவுகளால் ஒருத்தனுக்கு வந்து எந்த அளவில் நஷ்டம் ஏற்படுதோ அந்த நஷ்டத்தை கணக்கு பண்ணி நஷ்டஈடு கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு அரசாங்கமானது ஒரு நோய் எதிர்ப்பு வேக்சினை ஒரு குடிமக்களுக்கு கொடுக்குதுன்னா அதன் மூலிமா அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஃபண்டை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஜேமி ஸ்காட்ன்ற ஒரு நபர், அவருக்கு வந்து ஊசி போட்ட 10 நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாபக மறதி, வாந்தி, மயக்கம், பல்வேறு உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டது. குறிப்பாக அவர் தன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடியாத அளவுக்கு அவருடைய உடல்நிலை சீர்கெட்டது. ஆகையினால அவர் வந்து ஒரு கேஸ் போடுறாரு. 10 நாளைக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு ஊசி போட்டு. கேஸ் 3 வருஷம் நடந்து 2 நாளைக்கு முன்னாடி கோர்ட்டில் வந்து ஆஸ்ட்ராசெனகா ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், எங்களுடைய மருந்துகளுக்கு சைடு எஃபெக்ட் இருக்குது, ஆனால் நாங்கள் இதை சொல்லி தான் விற்றோம், இவ்வளோ தான். மற்றபடிக்கு வந்து ஆஸ்ட்ராசெனகா வந்து நாங்கள் நஷ்ட ஈடு கொடுப்போம்லாம் சொல்லலை. அரசாங்கமும் அவருக்கு நஷ்ட ஈடு கொடுத்துருக்கு. இது வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஃபண்டு, ஒரு பணம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த ஃபண்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வேக்சின் டேமேஜ் பேமெண்ட்டுன்னு சொல்கிறாங்க அவங்க. அதன் மூலிமா பார்த்தீங்கன்னா ஒரு 1,20,000 பவுண்டுகளை வந்து அவருக்கு நஷ்டஈடாக கொடுத்துருக்காங்க. அவர் எனக்கு அது பத்தாது, என் வாழ்நாள் முழுக்க நான் சம்பாதிக்கிற பணம் இதை விட பல மடங்கு எனக்கு அவ்வளவும் எனக்கு நஷ்டஈடாக வேணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் போயிட்டுருக்கு. இந்த தருணத்தில் ஆஸ்ட்ராசெனகா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க, ஆமாம் பின்விளைவை உருவாக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க கெட்டியமாக பிடிச்சிக்கினாங்க. ஏன்னு சொன்னால் இந்த ஆஸ்ட்ராசெனகான்ற கம்பெனியினுடைய இந்திய முகம் தான் சீரம் இன்ஸ்டியூட். இந்த சீரம் இன்ஸ்டியூட்ன்ற அந்த கம்பெனி தான் இந்தியாவில் கோவிஷீல்டு அப்படிங்கிற ஒரு நோய் எதிர்ப்பு மருந்தை தயாரித்து எல்லாருக்கும் குத்தோ குத்துன்னு குத்துனாங்க. இது மாத்திரம் இல்லாமல் கோவிஷீல்டு, கோவேக்சினு, ஸ்புட்னிக் நிறைய மருந்து வந்தது. இதில் கோவிஷீல்டும் கோவேக்சினும் நிறைய போடப்பட்டது. ஈவன் நான் கூட கோவிஷீல்டு தான் போட்டேன்.
ரைட். இதில் முக்கியமான விஷயத்தை நம்ம ஆளுங்க என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, அந்த சீரம் இன்ஸ்டியூட்டு ஒரு 50 கோடி ரூபாயை வந்து பிஜேபிக்கு வந்து தேர்தல் நிதியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போது மக்களுக்கு உயிராபத்தை உருவாக்குற ஒரு மருந்தை நீ தயாரித்து வெளியே விடுறதுக்கு தான் இந்த காசை வாங்கின. அடப்பாவிகளா, அந்த மருந்தை போட்டால் 10 நாளுக்குள்ளே எஃபெக்ட் தரணும். அந்த மருந்தே 4லேருந்து 45 நாள் வரைக்கும் தான் ஆக்டிவாக இருக்கும். 45வது நாளுக்கு அப்புறம் அந்த வேக்சினுடைய பவர் போயிடும். இவ்வளவும் தெரிஞ்சும் நம்மளுடைய மீடியாவும் அரசியல்வாதிகளும் இதை தூக்கினாங்க கையில். எப்படி முன்னாடி இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு விற்றா இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட் வச்சு ராசாவை தூக்கி போய் ஒரு வழி பண்ணாங்களோ 2G கேஸில், அதே போல் மக்களுக்கு உயிராபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மருந்தை 50 கோடி ரூபா நீ வந்து எலெக்ஷன் ஃபண்டாக வாங்கிட்டு இந்த கம்பெனியை அலோவ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு கிடைச்சதுடா modi யை போட்டு துவைச்சு எடுக்கிறதுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு துவைச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் ட்ரெண்டான ஹேஷ்டேக் தான் அரெஸ்ட் modi. இதுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்களாப்பா? நடக்கிற கதையாக பேசுகிறீங்களா? அரெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயத்துக்கே அவரை அரெஸ்ட் பண்ண முடியல, இதுக்கு போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா? அதுவும் ஒரு 50 கோடி ரூபா எலக்ட்ரல் ஃபண்டு வாங்கினதுக்காக ஒரு மருந்து கம்பெனிக்கிட்ட இருந்து இன்னும் மக்களை அழிக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்களை அந்த கட்சியானது சர்வசாதாரணமாக செஞ்சுட்டு இருக்குது. அதுக்காகலாம் ஒவ்வொருத்தையும் அரெஸ்ட் பண்ணால் என்ன வருது? மக்கள் விரோத செயல்களை செய்தார்கள் என்று அரசியல்வாதிகளை அரெஸ்ட் பண்ணால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல்வாதியுமே வந்து மிஞ்ச மாட்டான். அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும். இருக்கிற அரசியல்வாதிகளில் 99% அரசியல்வாதிகள் ஊழல்வாதிகளாகவும் குற்றங்கள் செய்தவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். எந்த அரசியல்வாதியாவது இந்த மாதிரியான ஒரு ஊழல் வழக்கில் தண்டனை வாங்கி ஜெயிலுக்கு போய் இல்லை அவனுடைய சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்களா? ஆனால் அதெல்லாம் இருக்கட்டுங்க. எலக்ட்ரோல் ஃபண்டு வந்து சட்டவிரோதம்னு சொன்ன கோர்ட்டு அந்த ஃபண்டு மூலியமாக வந்த பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லியே, ஒரு விஷயம் திருட்டுத்தனம் அப்படின்னு சொல்லியாச்சு, அந்த திருட்டுத்தனம் பண்ணதுனால வந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி தானே ஆகணும். அதையே பண்ணலை, அப்புறம் எப்படி இவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறது? ஸோ மக்களே, அரெஸ்ட் modi ன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற அந்த ஹேஷ்டேக் பற்றின கதை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான விஷயங்களை பற்றியும் மேற்கொண்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்கறதுக்கு ACube Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் சுற்றுத்தார அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.